ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் உள்ள ஓட்டு கட்டிடம் ஒன்றில் அங்கு படிக்கும் மாணவர்கள் எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் அதன் மேல் ஏறி சுத்தம் செய்யும் புகைப்படம் வெளியாகி உள்ளது. மேலும் மாணவர்களை பள்ளியில் எந்த ஒரு பணிக்கும் ஈடுபடுத்தக்கூடாது என அரசு உத்தரவு இருக்கும் நிலையில் அவர்களை பாதுகாப்பற்ற முறையில் ஓட்டு கட்டடம் மீது ஏறி அதை சுத்தம் செய்ய வைத்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுப்பாராவ் பேசுகையில், NSS மாணவர்கள் சுத்தம் செய்திருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுபோன்ற பணியில் மாணவர்களை பயன்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தியிருக்கிறோம். இதனால் பொறுப்பு தலைமை ஆசிரியர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.